மெய்யன்பர்களே, தவசீலர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த பதிவிலே திருஞான சம்பந்த பெருமானருடைய தேவாரத்தின் நான்காவது பாடலாகிய விண்மகிழ்ந்த மதிலைது என்ற அந்த பாடலின் மெய்யான உரை, உண்மையான விளக்கத்தை காண இருக்கிறோம். ஞானிகள் பரிபாஷையிலே இறைக்கவிகளை எழுதிவிட்டு சென்று விட்டார்கள். அந்த இறைக்கவியின் மூலம் உணர்ந்து பொருள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், ஓமை கூறி கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். நாம் ஓமைகளை மட்டும் வைத்துக்கொண்டு மெய்யான கருத்துக்களை தூக்கி எறிந்து விடுகிறோம். ஆக மெய்யான கருத்துக்களை நாம் உட்கொண்டால்தான் நிலையான இறைத்தன்மை வாய்ந்த அந்த இறை நம் மீது குடிகொள்ளும், நம்மோடு இணைந்து செயல்படும். அந்த பரிபாஷை நிலைகளை உணர்ந்து கொண்டு அதன் பொருளை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த பாசுரத்தை காண்போம். விண்மகிழ்ந்த மதிலைது மன்றி விலங்குதலை ஓட்டில் உன்மகிழ்ந்து பலிதேறி வந்தன எனது உள்ளங்கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. விண்மகிழ்ந்த மதிலைது மன்றி விலங்குதலையோட்டில் உன்மகிழ்ந்து பலிதேறி வந்தன உள்ளங்கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இந்த விண் மகிழ்ந்த என்பது, விண் என்பது ஆகாசம், அது இறைப்பொருளாகிய மிக வலிமை வாய்ந்த நுண்பொருள். அந்த நுண்பொருளாகிய இந்த இறைப்பொருள் ஆகாசம். ஆகாசம் மகிழ்ந்த என்றால் எழுச்சி வரும்போது, ஆனந்த நிலை அடையும் போது அது மதில் எய்து என்றால், மதில் என்பது இங்கே சிற்றம்பலம், உச்சி என்ற பொருள். இங்கே நாம் அண்டத்தை விட்டுவிட்டு நம் பிண்டத்தை பார்க்க இருக்கிறோம். அந்த பிண்ட ரகசியம்தான் இங்கு இறைவன் எங்கிருக்கிறான் என்ற ரகசியம்தான் இங்கு இந்த கவியிலே கொடுக்கப்பட்டுள்ளது.
மதிலேது என்றால் தலை உச்சியிலே மன்றி என்பது நுழைவாயில், நுழைந்து, தலை உச்சியிலே நுழைந்து விலங்குதலை ஓட்டில் என்றால் விளக்கமாக உள்ள இறை விளக்கமாக உள்ள நெற்றி புருவத்திலே பொன்னம்பல மேட்டிலே நிலை கொண்டுள்ள இறை பொருள் அன்று பொருள் கொள்ள வேண்டும். அதுதான் விலங்குதலை ஓட்டில் உன்மகிழ்ந்து பலிதேறி என்றால் உன் என்பது வெட்டவெளி, பரவெளி, சுத்தவெளி, அந்த இருள்வெளி. அந்த இருள் வழியாக இருள் வெளியிலே இருக்கும் இறைநிலை பிண்டத்திலே நமது தலை கபாலத்திலே மையம் கொண்டு இறையாட்சி செய்து வருகிறது. அது உண்மகிழ்ந்து பலி என்பது வேள்வி, வேள்வி என்று பொருள். அந்த பலி தவம், தவம் ஏற்றும்போது அங்கே இறைநிலை நிலை கொள்கிறது. எனது உள்ளங்கவர் கள்வன் என்றால் இறையாற்றல், மனம், உடல், உயிர் இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து செம்மையாக செவ்வையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இயங்குவதற்கு இயக்கம் தரும் அந்த இறைப்பொருள் மண் மகிழ்ந்த அரவம் என்றால் மண் என்பது தெரியும் உங்களுக்கு, மூலாதார தத்துவம். மண் மூலாதாரம், மூலாதாரம் என்பது மண் தத்துவம். 7 சக்கரங்களுக்கும் தத்துவம் உண்டு. அந்த சக்கரத்திலே நமது பிண்டத்திலே மூலாதாரம் மண் தத்துவம் கொண்டது. அதுதான் மண் மகிழ்ந்த என்கிறார். மூலாதாரம் எழுச்சி பெற்று என்று பொருள் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அதாவது இந்த கவியிலே வரும் ஒவ்வொரு வார்த்தையையும் சொல்லையும் இறைநிலையோடு தொடர்பு கொண்டு பொருள் கொண்டால் நமக்கு பொருள் நன்றாக விளங்கும். மண் மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை என்றால் அரவம் என்பது இங்கு பாம்பு என்று பொருள். அதாவது மூலாதார சக்கரத்திலிருந்து எழுச்சி பெற்று குண்டலினி மகாசக்தி மேலெழும்போது அரவம் வளைந்து செல்வது போல் வளைந்து சென்று மேலேறுகிறது. அந்த மேலேறும் நிலைதான் இங்கே அரவம் என்று சொல்கிறார். அடுத்து மலர்கொன்றை என்றால் மலர்கொன்றை என்பது கொன்றை மலர் தங்க நிறத்தில் இருக்கிறது. அந்த தங்க நிறம் கொண்ட குண்டலினி மகாசக்தி தான் இங்கு விவரிக்கப்படுகிறது. ஆக மண் மகிழ்ந்த அரவம் என்பது மூலாதார சக்கரத்திலிருந்து குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி பொன்னம்பல மேட்டிலே அமர்வதுதான் இந்த வரிகளின் விளக்கம். மலிந்த வரை என்றால் அந்த மலிந்த என்பது அங்கே நீக்கமர நிறைந்த, நீக்கமர நிறைந்தவரை. மார்பு என்பது இங்கே 4 முழ அளவு என்று பொருள். மார்பு என்று பொருள் கொண்டால் 4 முழ அளவு. இந்த 4 முழம், 4 முழம் என்பது என் சான் என்று பொருள் கொள்ள வேண்டும். இந்த என் சானாகிய இந்த உடம்பிலே இயக்கம் பெற்று வாழ்கிறது, இயக்கம் பெற்று இயங்குகிறது. அந்த என் சான் உடம்பிலே பெண் மகிழ்ந்த என்றால் பெண் என்பது இயக்க நிலை, உமை நிலை. அந்த உமை நிலையாகிய பெண் நிலை, அந்த இறைநிலையாகிய இருப்பு பொருள், இருப்பு நிலை இயக்கம் பெற்று இயக்க நிலையாக மாறும்போது அது சக்தி பிரவாகமாகிறது. அந்த சக்தி பிரவாகம்தான் இங்கு பெண் மகிழ்ந்த பிரம்மாபுரம் என்பது அகண்டாகார காட்சி, இறை காட்சி. அந்த இறை காட்சி இங்கு நீங்கள் இந்த புவியிலே காணும் காட்சி புறக்காட்சி, அகத்திலே காணும் காட்சி தான் இறை காட்சி. அதுதான் பிரம்மாபுர காட்சி. அந்த பிரம்மாபுர காட்சி அகக்களிப்பை, அந்த அகக்களிப்பு என்பது சொல்லால் தெரியாது, அதை அனுபவித்தால் தான் தெரியும். அந்த இறை அகக்களிப்பை உணரும் போது அது பிரம்மாபுரம் என்று சொல்லப்படுகிறது. பெம்மான் என்றால் இவன்தான் பெரியவன், இவனை விட மேலானவன் யாரும் இல்லை என்று பொருள் கொள்ள வேண்டும். ஆக இந்த பெம்மானாகிய இறைவன் விண் மகிழ்ந்து என்றால் ஆகாச நிலையிலே இருந்து கொண்டு இந்த பிண்டத்திலே மூலாதார சக்தியிலிருந்து, மூலாதாரத்திலிருந்து தலை உச்சியாக பொன்னம்பலம் மேற்றுக்கு சென்று நமக்கு அருளாசி புரிந்து குண்டலினி மகாசக்தியை வழங்கி இறைப்பொருள் நமது உடலிலே நிலைப்பொருளாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திப்போம்.